அடுத்ததாக வந்து அதாவது இந்த மாதிரி முரணான நிபந்தனைகள்ல உண்டு என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது நிக்காஹு ஷிகார் என்று சொல்லுவாங்க. இது நிக்காஹுல் முத்தா. இப்போ நான் சொன்னது நிக்காஹுல் முத்தா வந்து சொல்லிட்டேன். நிக்காஹுல் முத்தா என்ன அடிப்படையில் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ஹராமாக்கி ஒன்று செய்திகளை சொல்லிடுறேன். சஹீஹ் புகாரில் நாலாயிரத்தி இருநூத்தி பதினாறு அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நஹா அன் முத்தாத்தின் நிசா யௌம ஹைபர் வான் அக்லி லுஹூமில் ஹுமுரில் இன்சியா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைபருடைய தினத்தில் இந்த முத்தாத்து நிசா அந்த திருமண முறை, அதாவது தற்காலிக திருமண முறையை ரசூலா தடை செய்தார்கள். அதே போல அந்த வீட்டு கழுதைகள் அதனுடைய அதாவது என்னது இறைச்சியை சாப்பிடுவதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். அப்போ நம்ம ஜீப்ரா நோமே அது காட்டு கழுதை, ரைட்டா? அதை நம்ம குதிரைனும் சரியா, அது கழுதை. அந்த கழுதையை வந்து என்னது நம்ம அதை சாப்பிடலாம், பிள்ளை இல்லை. ஆனால் வீட்டில் இந்த ஊர்களில் தெரிஞ்சுட்டீங்க இதை சாப்பிட்றது என்னது haram என்று ரசூலா தடை செய்தார்கள். ஆனால் அந்த ஹைபருக்கு போகிறோம் ரசூலா ஒரு தடவை அனுமதிச்சாங்க முத்துவ திருமணத்தை. பிற மக்கள் என்ன செஞ்சாங்க, ரசூலா தடை செய்தார்கள் அறிவிப்பு வரும். ஆனால் அலி ரலியல்லாஹு அவங்க தான் தடை செஞ்சுக்கிறாங்க, அலியை பின்பற்றுன்னு சொல்றவங்க என்ன இப்படி அதை நாங்கள் எட்டு கட்டி நம்மளோட பேரில் சொல்லி கட்டிக்கிறாங்க. அடுத்தது வந்து ரபி இப்னு சப்ரா, மிக முக்கியமாக இந்த முத்தாவுடைய ஹராம அறிவித்த நபித்தோடர், அதை டீட்டெயில்ஸ் அறிவித்த நபித்தோடர் இவர் தான் ரபி இப்னு சப்ரா என்றவர். ரபி இப்னு சப்ரா அல் ஜுஹனி அவருடைய தந்தை வழியா சப்ரா அல் ஜுஹனி வழியா அறிவிக்கிறார். அண்ணா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹா அனில் முத்தா, ரசூலா முத்தா திருமணத்தை தடை செய்தார்கள். அலா இன்னஹா ஹராமு மின் யௌமிக்கும் ஹாதா இலா யௌமில் கியாமா, மறுமை நாள் வரைக்கும் அது உங்களுக்கு haram என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஒமன் கான அத்தா ஷைஇன் ஃபலா யஅகுது, யாரா மகராக எதை கொடுத்திருந்தாலும் அதை திருப்பி வாங்க வேண்டாம், அதை அதை அந்த நிபந்தனையை விட்டு விலகிக்கங்க, அதை யாரும் திருப்பி என்ன வாங்க வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்தார்கள் அப்படின்றத பார்க்கிறோம். எனவே இந்த முத்தா திருமணம் அப்படி என்ற தற்காலிக தலாக்கை நிபந்தனையாக வைத்து செய்யப்படக்கூடிய அந்த திருமணம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்து விட்டார்கள். அதை நியத்தில் வச்சுக்கணும் செஞ்சாலும் கூட அதில் ஒரு ஷபஹ் ஒன்று இருக்கு, இதே மாதிரி ஒரு ஒப்பு உண்டு. அதனால அதுவும் என்ன அது ஹராமானது. அடுத்தது என்ன அப்படின்னா, நம்ம எல்லா முரணான நிபந்தனையும் நான் இங்கே சொல்லலை, ஹதீஸ்களில் சொல்லப்பட்டது, அதை வச்சு நம்ம விளைக்கலாம் இதெல்லாம் முரணு. அதாவது நிக்காஹு ஷிகார் ஒன்று இருக்குது. நிக்காஹ் அஷிகார், ஷிகார் அப்படின்ற ஒரு இது இது சஹீஹ் புகார்ல ஐயாயிரத்தி நூத்தி பன்னிரெண்டாவது இலக்கத்துல வருது. நஹா அனி ஷிகார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷிகாரை தடை செய்தார்கள். வஷிகாரு அந்த ஹதீஸ்ல தஃசீரா வருது, ஐ யுஸவ்விஜ الرجل இப்னதஹு அலா ஐ யுஸவ்விஜஹுல் ஆகர் இப்னதஹு லைஸ பைனஹுமா சதா. இது பொதுவா எங்கட காலத்துல நடக்காது, அந்த முறை நடக்காது, சப்ஜெக்ட் நடக்கலாம், அந்த முறை நடக்காது. என்னடா, ஒருவர் என்ன தனது மகளை முடிச்சு கொடுக்கிறார் அடுத்தவருக்கு, அவரு அவருட மகளை இவருக்கு முடிச்சு தரணும், இவர் தண்ட மகளை ஒருவருக்கு முடிச்சு கொடுக்குறாரு, அவருக்கு ஏற்கனவே ஒரு மகள் இருக்கு, அந்த மகளை இவர் தனக்கு என்ன செய்யணும், முடிச்சு தரணும். இது சதாக்கு இல்லை, நடுவுல மகர் இல்லை.
நடுவுல மகர் இல்லை, மகர் இல்லாத அமைப்புல. அப்படின்னா மகர் என்ன? இப்ப நிபந்தனை தான் மகர். இங்க என்ன நிபந்தனை மகர்? என் மகளை உனக்கு முடிச்சு தருவதின் காரணமாக உனது மகளை எனக்கு என்ன செய்யணும்? முடிச்சு தர வேண்டும். இங்க மகர் கேன்சல் ஆகுது. எதனால கேன்சல் ஆகுதுன்னா, இப்ப எங்கட நாட்டுகள்ல ஒரு திருமண முறை ஒன்று இருக்குது, அதை நான் சொல்றேன் சரியா. இது வந்து ஷிகார். இது ஷிகார்னா மகர் இல்லாம ஆகிறதுக்கு அல்ல அங்குள்ள திருமணத்துடைய சில நிபந்தனைகள் இல்லாம போறதுக்கு காரணமா அமையுது. ஏன்னா இங்க இருந்து ஒரு பகுதி போகுது, அங்கிருந்து ஒரு பகுதி போனதால. இப்ப இதுல என்னன்னா இன்றைக்கு நடக்காத சூரத் அது என்ன, நம்ம என்ன மகளை ஒரு ஆளுக்கு முடிச்சு கொடுக்கறதோட நின்று அவர் அவரோட மகளை நம்மளுக்கு முடிச்சுதாருன்ற சப்ஜெக்ட் வந்து என்னது, அது பொதுவா இன்றைக்கு அரிது. ஒரு சில இடங்களை தவிர அது அரிதாக இருக்கும். ஏன்னா இவருக்கு ஒரு மகள் இருக்குது, அவருக்கு ஒரு மகள் இருக்குது. இப்படி இந்த மகளை மகளை என்னது மாத்தி இவர் திருமணம் முடிச்சு கொள்றன்றது அது இல்லை. ஆனா அன்னைக்கு நடுவுல மகர் இல்லாம போகுது. அப்ப மகர் இல்லாம போகுதுன்னா இந்த மாதிரி முடிச்சு கொடுக்குற சந்தர்ப்பத்தில் மகர் கொஞ்சம் பெருசா இருக்கும். இந்த மாதிரி திருமணம் நடக்கிற டைம்ல மகர் கொஞ்சம் பெருசா இருக்க வேண்டியிருக்கும். என்ன ஒரு ஒரு ஆயிரம் திருகம், ரெண்டாயிரம் திருகம், அப்ப இன்றைய காலத்தை சொல்ல ஒரு பத்து லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம்னு கேட்க வேண்டிய மகர் என்ன செஞ்சிடுறது, இல்லாம ஆக்கிறது. இதை ஷிகார், இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சார்கள், தடை செய்தார்கள். இதை முஆவியா காலத்தில் இந்த சம்பவம் நடக்கும். ஆதா ஹுவ ஷிகார் அல்லதி நஹா அன்ஹு ரசூலுல்லாஹ், இதான் ரசூலுல்லாஹ் தடுத்த ஷிகார். அந்த திருமணத்தில் அக்தை என்ன செய்தார்கள், ஃபஸ்ஹ் செய்தார்கள். அதான் ஃபஸ்ஹ்னா அந்த திருமணம் நடக்காத மாதிரி அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்படி ஒன்றே இல்லை, அது என்ன கேன்சல் அப்படி என்ற அடிப்படையில் என்ன செஞ்சாங்க, செய்தார்கள்னு பார்க்குறோம். இப்போ இன்றைக்கு சில இடங்கள்ல அப்படி திருமணம் நடக்கும் எப்படின்னா, அதாவது என்ன தங்கச்சியை நான் வந்து முடிச்சு கொடுக்குறேன், அவங்களோட தங்கச்சியை நான் முடிக்கிறது, என்ன தங்கச்சியை நான் முடிச்சு கொடுக்குறேன், அவங்களோட தங்கச்சியை நான் முடிக்கிறேன். இது பிழை இல்லை. எது வரைக்கும் பிழை இல்லைன்னா எந்த அக்கத்துக்கும் பாதிப்பு இல்லாத வரைக்கும் பிழை இல்லை. ஏதாவது அக்கத்துல பாதிப்பு வருமாக இருந்தா என்ன அக்கத்துல பாதிப்பு, இதனால மகர் குறையும் என்றோ, அல்லது இவருடைய தலாக்கில் அவருடைய தலாக் தங்கி இருக்கும் என்றோ, அல்லது அவரோட தலாக்கில் இவரோட தலாக் தங்கி இருக்கும் என்றோ, அல்லது கொடுக்கல் வாங்கல் இருக்குது இதெல்லாம் தங்கி இருக்கும் என்றோ ஒரு சூழலை நடக்குமா இருந்தா அதுவும் இந்த ஷிகாருக்குள்ள தான் என்ன செய்யும், வரும். அப்போ அது haram தான், அது வந்து haram தான். அப்படி இல்லாத அமைப்புல நடக்குமா இருந்தா அது பிரச்சனை இல்லை. நிறைய பேர் இதையும் haram சொல்றதுக்கு காரணம் அது இல்லாம நடக்கிறது குறவு. நான் சொன்ன இந்த சிஃபத்துக்கள் என்ன அதுக்குள்ள சேர்ந்து தான் வரும். அவர் டைவோர்ஸ் பண்ண யோசிக்கனே இருப்பாரு. எதன் காரணமானா இது டைவோர்ஸ் ஆயிரும் அப்படின்றதுக்காக யோசிச்சிருப்பாரு. அவர் வந்து பிரச்சனைகளை பேச பயப்படுவார், இங்கேயும் பிரச்சனை ஆயிரும்னு என்ன செய்வார், பயப்படுவார். அவர் வந்து அதாவது சீதனம் அந்த விஷயத்துல ஏதாவது அழுத்தம் கொடுக்க பயப்படுவார், இங்கேயும் என்ன செஞ்சிடும் சீதனம் கொடுக்கல் வாங்கலை, மகர் விஷயத்துல எல்லாம் அதுல இது தங்கிக்கும். இப்படியான ஒரு நிலைமை அந்த சூரத்துல இருக்குமா இருந்தா இந்த திருமணம் என்னது செய்யக்கூடாது. திருமணம் நடந்துட்டா வாழ்ந்துட்டாங்கன்னா அந்த திருமணம் அக்கது நடந்த மாதிரி தான் ஆகும், அதுல சந்தேகம் இல்லை. ஏன்னா தெரியாத காலத்துல நடந்தது. ஆனா தெரிஞ்ச பிறகு நம்ம என்ன செய்யக்கூடாது, அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல மத்த மத்த திருமணங்களுக்கு இல்லாமா கது சலஃப், இதுக்கு முன்னால நடந்தவைகளை தவிர அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப அதை விட குறைய ஒன்றுதான் இது. அப்ப இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்க்கணும். அக்குதை பாதிக்குமா இது? இந்த மாதிரி விஷயத்தை நம்ம என்ன பார்க்கணும்னா, நம்ம இந்த மஜ்லிஸ்ல வைக்கக்கூடிய அக்குதை, அக்குதுன்னா அந்த அக்குதுடைய சுரூத்துகள் நிபந்தனைகளுக்கே நம்ம சொன்னோமே, அதாவது அசலாகவே வார நிபந்தனைகள், அதை இந்த திருமணம் பாதிக்குமா, மகரை பாதிக்குமா, தலாக் அதுல தங்கி இருக்குமா? இவங்களுடைய நலவு அவங்களோட நலவுல தங்கி இருக்குமா? அப்ப அது அக்குதுல நம்ம உண்ட முரணா கூட்டுறோம். என்ன, உங்களோட மனைவியோட நல்ல முறையில் நடந்து கொள்ளணும்டா, நீ என்ன தங்கச்சியோட என்ன செய்யணும், நல்லா நடக்கணும். ஓன தங்கச்சியோட நல்லா நடக்க நல்லா நடக்கும், ஏன தங்கச்சியோட நல்லா நடக்கணும், நீ நல்லா நடக்கணும். அப்படி அது பிரச்சனை வந்தா நீ தலாக் பண்ணா நான் தலாக் பண்ணுவேன் என்றது மறைமுகமா இந்த நியத்து தலாக் மாதிரி அதுக்குள்ள வருமா இருந்தால் haram, சந்தேகமே இல்லைன்னு haram. அப்படி இல்லாம நடக்கும் சில திருமணங்கள் நடக்கிறதுக்கு மிச்சம் அண்டர்ஸ்டாண்டிங்கா விளங்கிட்டா விரும்பிருப்பா நான் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அதுக்காக நானும் முடிக்கிற ஒரு புரிந்துணர்வோட நடக்கக்கூடிய சில இடங்கள் இருக்குது. அங்கே மகரும் குடுபடும், சீதனங்கள் இருக்காது, முறையாக நடந்திருக்கும், இவர் வாழ்க்கை ஒரு மெத்தடில் போயிட்டு இருக்கும், அவரோட வாழ்க்கை ஒரு மெத்தட், இப்படி நடக்குமா இருந்தால் அது என்ன, அது பிழைக்குள்ள வராது. அந்த இடம் சூழலை வச்சு அந்த சந்தர்ப்பங்களை வச்சு தான் முடிவு எடுக்கும். ரசூலா தடை செஞ்சது நேரடியாக இது மகள் மகள் என்ற அடிப்படையில் அது தடை செய்ய. ஏன்னா மகள் என்ற குள்ள இவருடைய அதாவது தங்கச்சியை விட பவர் ஆகிக்கும். அப்போ அவர் மகளையே முடிச்சு கொடுக்குறாருன்னா அங்க ஏதோ ஒரு மிக பெருமதியானோட அடுத்த தரப்புல இருக்குது, இவருக்கு மிக பெருமான அடுத்த தரப்புல இருக்குது. அதுக்காக இவங்க அக்கத்துடைய நிறைய நிபந்தனைகள் என்ன செஞ்சிருவாங்க, எடுத்துருவாங்க. நான் சொன்ன தலாக் அது இதெல்லாம் இதுல என்ன செஞ்சிரும், தங்கி இருக்கக்கூடிய இது இருக்குது ஹைரன். எனவே இதென்ன நிபந்தனைகளுக்கு முரணானது நிக்காஹு ஷிகார். நிக்காஹு தஹ்லீல் அப்படின்றது ஹதீஸ்ல சொல்லுவாங்க. இந்த வார்த்தை தஹ்லீல் என்று சொல்லாட்டி முஹல்லில் என்றாங்க. தஹ்லீல்ண்டா மூணு தலாக் முடிஞ்சுது. மூணா தலாக் முடிஞ்சா என்ன, அவ வந்து திருப்பி சேர முடியாதுன்னு நம்ம சொல்லிட்டோம். மூணு மாசம் இதாலாம் இருக்கணும். ஆனா இவர் நஃபகா கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, இடம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, செலவு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மற்ற ரெண்டு தலாக்ல மூணு மாசத்துக்கு இவர் என்ன, அதாவது அவர்களை வெளியேற்றவும் கூடாது, அவங்க வெளியேறவும் கூடாது, செலவு கொடுக்கணும், எல்லாம் கொடுத்துட்டு இருக்கணும். மூணா தலாக் முடிஞ்சிட்டு அப்படின்னா அவங்க வேற இடத்துல தான் போய் இதா இருக்கணும், செலவும் இல்லை எதுவும் இல்லை. ஃபாத்திமா பின்த் கைசா செய்தியில வருது. மூணு மாசம் முடிஞ்ச பிறகு இவருக்கு haram, அவர் நிரந்தர haram, முடிக்கவே இயலாது. பாசம் இருந்தாலும் நேசம் இருந்தாலும் பழைய ஞாபகம் வந்தாலும் விளங்கிட்டா அதெல்லாம் அல்லாஹ் தந்த சந்தர்ப்பத்திலையுமே என்ன செஞ்சுக்கணும், யோசிச்சிருக்கணும். அங்கே ஆத்திரக்கார மாதிரி பெரிய ஆள் மாதிரி வந்து என்னது பாரு அது பண்ணுவேன் இது பண்ணுவேன்னு வார்த்தையை விட்டுறது, வார்த்தையை விட்டு போட்டு தடமாறக்கூடாது. அப்போது மனிதன் என்றைக்குமே வந்து அந்த ஃபுஸ்ஹா வந்து இல்லாம சந்தர்ப்பம் கிடைக்கிறது. இப்போ இவர் வந்து இவருக்கு ஆசை இப்போ முடிக்கணும், எப்படியாவது முடிக்க, எனக்கு அவள் தான் தேவை, இவருக்கு அவள் தான் தேவை, எப்படியா முடிக்கணும் அப்படின்னு என்னத்துக்கு வந்துட்டா அதுக்கு எங்களோட சமுதாயத்தில் இந்த இப்லீஸ் அதான் ஒரு பாடம் சொல்லுவாங்க, ஹியல் என்ற ஒரு பாடம் இருக்கு, கிதாபுல் ஹியல் என்று. ஹீலா அப்படின்னா சதி, தந்திரம், ஹியல் என்றா தந்திரங்கள். எப்படி மார்க்க சட்டங்களில் தந்திரம் செய்தல். இந்த சனிக்கிழமை வள பொன் மீன் பிடிக்கப்படாததுக்கு ஞாயிற்றுக்கிழமை பிடிக்க ஒரு சிஸ்டம் போட்டாங்க, சனிக்கிழமை பிடி வந்து ஞாயிற்றுக்கிழமை எடுக்கிறதுக்கு மாதிரி போட்டாங்க தானே, அந்த மாதிரி ஒரு இதுதான் அது. அதே போல என்ன அந்த கொழுப்பை உருக்கி எண்ணெயாக்கி நான் விளங்கிட்டா கொழுப்பு ஹராமாக்கினோட எண்ணெயா யூஸ் பண்றோம் நாங்க. இந்த மாதிரியான இதுக்கு ஹியல் என்று சொல்லுவாங்க. இந்த ஹியல் வந்து உண்மையில ஒரு மூமின் செய்ய மாட்டான். ஒரு மூமின் எப்போ ஒரு மூமின் இதற்கு போவான்னு சொன்னா அவனுக்கு ஹலாலான உண்டு அல்லது அவன் பாதிக்கப்பட்ட உண்டு இல்லை அவன் சமூக ரீதியாக நிர்பந்திக்கப்பட்டான். குர்ஆன்ல கதாலிக்க கிதினா லி யூசுப் மாகான் அலி அஹுதஹு ஃபி தீனில் மலிக். வணங்கிட்டா? அதாவது இப்படித்தான் நம்ம யூசுஃபுக்கு என்ன செய்தோம், அதாவது திட்டம் போட்டு கொடுத்தோம்னு சொல்றான்ல. கித்னாண்டா சதி செய்தோம், தந்திரம் செய்தோம்னு வருது குர்ஆன்ல. கதாலிக கித்னா லி யூசுப் மாகான லியஹுத அஹாஹு ஃபீ தீனில் மலிக், மாகான லியஹுத அஹாஹு ஃபீ தீனில் மலிக். அந்த மன்னருடைய ஆட்சியில மார்க்கத்துல அந்த பின்யாமீனை வைத்துக் கொள்வதற்கான எந்த சட்டமும் இல்லை, நாம் தந்திரம் செய்து கொடுத்தோம் என்று அல்லாஹ். அப்ப அவர் தந்திரம் செஞ்சுதான் அதை வைக்கிறார். அது அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு முரணான தந்திரம் இல்லை. அதை செய்வதனால அல்லாஹ்வுடைய சட்டம் தான் என்ன செய்யுது, நிறைவேற்றப்படுது. இதுதான் நடந்தது. அடுத்து அவருக்கு நடந்த அநியாயம் என்ன செய்யுது, நீக்கப்படுது. மற்ற இடங்கள்ல எல்லாம் வந்து அப்படி இல்லை, அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு எதிராகவே என்ன செய்யுது, சதி நடக்குது. அதுல ஒன்றுதான் இது. என்னன்னா, அப்போ ஒரு வயசான ஒரு ஆளை எடுக்கிறது, வயசான ஒரு ஆளை எடுத்து இவனா இவர் திருமணம் முடிக்கிற ஒரு நிபந்தனை அல்லாஹ் தாலா என்ன சொல்றான்னா, அந்த பெண் ஒரு ஆளை திருமணம் முடிச்சு அவரும் இவளோட வாழ இல்லைன்னு அவரும் டைவோர்ஸ் பண்ணி அவரும் மூணு மாச காலம் இதா என்ன அவருக்கு மூணு சான்ஸ் இருக்கே, அந்த மூணு மாச காலம் இதா இருந்து அதுக்கு பிறகு வானான்னு சொன்னா இவர் என்ன செய்யலாம், முடிக்கலாம். இது பெரும்பாலும் நடக்காது. சஹாபாக்கள காலத்துல நடக்கிறது நிறைய வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைக்கு அதெல்லாம் என்னது நடக்கிறது குறைவு. இந்த மாதிரி நடந்தா என்னடா செய்யலாம்னா, முடிக்கிற மாதிரி முடிக்க வைக்கிறது, இருக்கிற மாதிரி இருக்க வைக்கிறது. ஏன்னா அல்லாஹ் தாலா வந்து சொல்றான் அந்த ரசூலுல்லாஹ் ஹதீஸ்ல நிபந்தனை என்னன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும். அதுல சும்மா நிக்க நிக்கா பண்ணிட்டு பிரியல, அவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் சேர வேண்டும் என்றாங்க ரசூலுல்லாஹ். அவங்க வந்து சேரணும், சேர்ந்து வாழணும். அப்பாரு எப்படி வந்தீங்க சட்ட, அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக உடலுறவில் ஈடுபட்டு சேர்ந்து வாழ வேண்டும். அதுக்கு பிறகு அவரா விரும்பி டைவோர்ஸ் நடக்கணும். இப்போ இவங்க என்ன செய்றாங்கன்னா அவர்கிட்ட சொல்லிடுறது, ஒரு நாள் நீங்க சேர்ந்து வாழ்ந்துட்டு அடுத்த நாள் நீங்க என்ன செஞ்சிடணும், தலாக் பண்ணிடணும் இவருக்காக வேண்டி அப்படின்றது. இதுல இப்ப ரெண்டு முரண் வருது. ஒன்று ஹீலா, அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு சதி செய்யறது, தந்திரம் பண்றது. ரெண்டாவது தலாக்க நிபந்தனையா வச்சு அக்குது பண்றது. தலாக்க நிபந்தனை இது முத்துவா திருமணம் தானே. அவ முத்துவா திருமணம் செய்யறன்றதை அந்த குரூப்புக்கு வழங்குறது இல்லை. முத்துவா திருமணம் haram அப்படின்னு சியாக்களுக்கு அங்கெல்லாம் ஏசிட்டு வந்து இந்த வேலையை செய்யறது. ஊர்களில் ஜமாத்தா சேர்ந்து செஞ்சு வைக்கிறாங்க. இதை ஜமாத்துகளா சேர்த்து இதை செஞ்சு வைக்கிறாங்க. அப்ப சில ஊர்கள் இல்லாம இருக்கலாம், பல ஊர்கள் என்ன செஞ்சு இது இருக்குது. அப்போ இந்த மாதிரி சப்ஜெக்டுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிச்சம் தெளிவா என்ன செய்றாங்கன்னா இதை சொல்லி காட்டுறாங்க. எப்படின்னா அப்படின்னா ரசூலுல்லாஹோட காலத்துல என்ன செஞ்சுக்குது, இப்படி ஒரு சப்ஜெக்ட் வந்து நடந்திருக்குது என்றதுதான் என்னுடைய ஆதாரம். எப்படி என்று சொன்னால், அதாவது இது வந்து அறிவிக்கிற அலி ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, லஅனல்லாஹுல் முஹல்லில வல் முஹல்லல லஹு. அதாவது ஹலாலாக்குகின்றவரையும் ஹலாலா யாருக்கு ஹலாலாக்கப்படுகிறதோ அவரையும் அல்லாஹ் தஆலா சபிப்பானாக. சாபத்துக்குரிய செயல். லஅனல்லாஹுல் முஹல்லில், ஹலாலாக்குகின்றவர் யார், இவர் முடிக்கிறவர். முஹல்லல் லஹு ஏற்கனவே உள்ள கணவர், அவருக்கு ஹலாலாக்கப்படுது. இந்த ரெண்டு பேரையும் அல்லாஹ் தஆலா சபிப்பானாக. இப்போ சாபத்துக்குரிய செயல் தான் இவர்களுடைய திருமணமும் இவர்களுடைய உடலுறவும் இவருடைய இதுவும். அப்போ அது அக்கது நிக்கா தான். அந்த அக்கது நிக்கால இப்போ ரெண்டாவது ஆளுக்கு முடிச்சு கொடுக்குறாங்க தானே, அதில் வைக்கிற அந்த ஷரத்து வந்து முரணானது. ஆனால் அக்கது செல்லும், அக்கது வந்து செல்லும். அந்த அந்த நிபந்தனை செல்லாது, அந்த நிபந்தனை செல்லாது. அது ஃபாசிதான ஒரு நிபந்தனை, அது அங்கே எடுக்கலாம். இப்போ அவர் வந்து தொடர்ந்து நான் வாழ போறேன்ட்டாருன்னா ஒன்றும் செய்யலாது. இப்படிதான் ஒரு இடத்துல முடிச்சு வச்சிடுறாங்க. ஒரு அறுபது வயசு ஆளுக்கு ஒரு இளம் வயசு புள்ள அவ முடிச்சு வச்சிடுறான். முடிச்சு வச்சது அவங்க ரெண்டு பேரும் பஜால வைனக்கும் மவத்தத்தை வரஹ்மா, அல்லாஹ் அவங்களுக்கு மத்தியில மவத்தத்தை ரஹமத்தை ஏற்படுத்திக்கிறேன்னு சொல்ற விஷயம் டேஞ்சர் ஜோன் அது, விளங்கிட்டா? அதுக்குள்ள கொண்டு போய் வந்து இவங்க நினைச்சிற மாதிரி இல்லை, அல்லாஹ்வுடைய இது இருக்கிறது. விடிஞ்ச அந்த புள்ள வந்து இவர் தான் எனக்கு வேணும்ட்டு, இவரோட தான் நான் வாழுவேன். அவர் சொத்துக்காரரும் தான், கொஞ்சம் புழு செல்வரை தான் வாழன்ட்டு. அவர் சொல்லி உனக்கு இந்த ஏக்கர் எழுதிருந்தா அந்த வீட்டை உனக்கு எழுதி தாரா, அதை எழுதி தட்டி என்னோட இருந்துட்டு சொல்லிட்டாரு. அடுத்த நாள் அவர் கணவர் தலையில மண்ணள்ளி போடுற இப்படி பண்ணிட்டீங்களே, நான் இவ்வளோ ஐடியா பண்ணி முடிக்காம இருந்தா கூட ஒரு ஐடியா இருந்திருக்கி, முடிச்சு முடிச்சு விட்டீங்களே என்னது அப்படின்னு சொல்லி கதறன்னு கதற. அவங்களுக்கு ஹலால் அது. அவர் தலாக் நிபந்தனை அல்லாஹ் தாலா இல்லாமாக்கி அவருக்கு பரக்கத்தாக்கி விட்டான். அது போற இவங்களோட கதை என்ன, அவர் வயசாளி அறுபது வயசு, உனக்கு இருபது லட்சம் மெச்சு இல்லை, நீங்க ஏற்கனவே செஞ்ச வேலை மட்டும் நல்லா என்ன அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான வேலை தானே செஞ்சீங்க. அறுபது வயசு உள்ளதுல இருபத்தி அஞ்சு வயசு பிள்ளைய முடிச்சு வச்சு ஹலாலாக்குற வேலையெல்லாம் செஞ்சுட்டு தலையில மண்ணள்ளி போடுற வேலைன்னு ஏன் அறுபது வயசு தேர்றேன்னா பொருத்தத்துக்கு தேர்றல. அப்பதான் அந்த ஆள் வந்து என்ன நாளைக்கு போயிடுவாரு, மௌத்தாயிருவா, ஏன்னா திடீர் புடீர்னு ஏதாவது நடந்தா கூட ரெண்டு வருஷத்துல அந்த ஆள் போயிடுவான்னு. இப்ப இன்கேஸ் நான் விட மாட்டேன்னு சொன்னா ஒரு அஞ்சு வருஷத்துல அந்த ஆள் என்ன செஞ்சிருவான், மௌத்தாயிருவான்னு. அவனை மௌத்தியாக எதிர்பார்த்துட்டீங்களுமே, அதுக்காக வேண்டியே இந்த மாதிரி வயசாளிகளை பார்த்து என்ன செய்யறாங்க, செலக்ட் பண்றாங்க. அதுக்கு அவன் பணம் வேற எடுக்கிறான். நான் அந்த ஹலால் பண்றதுக்கு இதில் இப்ப எல்லாம் மாஷாலா குறைஞ்சு வைத்திருக்கலாம் சமுதாயத்தில். இப்ப காண்றதுக்கு என்ன எனக்கு தெரிஞ்ச அளவுல மறைமுகங்களாக நடக்குதோ தெரியா, ஒரு காலத்துல அந்த லெவல்ல இருந்துச்சு தஹ்லி, நிக்காஹு தஹ்லீல்னு இருந்துச்சு. அதனாலதான் ரசூலாங்கன்னு இதை வந்து என்ன இந்த மாதிரி செய்யறத சபிச்சாங்கன்னு வருது. அப்போ அவரே முடிச்சு அவருக்கு இப்ப என்னது பாருங்க, இந்த அவருக்கேச்சு கெட்ட கெட்ட சிந்தனை உள்ளவர் விளங்கிட்டா ஒழுக்கம் கெட்ட மாதிரி இப்படிதான் ஒரு சின்ன பிள்ளை விஷயத்துல எப்படியா நடந்து கொள்றது. இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசு, இருபத்தெட்டு முப்பது வயசு விடுங்களேன், முப்பது எட்டு இருபதுக்குள்ளேன்னு வைங்க, அப்படியா நடந்து கொள்றது ஒரு ஒரு வெக்கம் இல்லாத வேலை. நீ செஞ்ச வேலை மட்டும் அசிங்கமான வேலை, ஒரு நாள் இருந்து போட அடுத்த நாள் தலாக் கொண்டு சொல்ற நிபந்தனையை வச்சதை விடவா ஒரு அசிங்கம். அவன் வாழ்றேன்னு சொல்லிட்டான், வாழ்றேன்னு சொல்லிட்டு வீடு தாரேன், அது தாரேன், காணி தாரேன், பூமி தாரேன், நான் உன்னை பாதுகாத்துக்கிறேன். நல்லா வாழ்ந்தான், நல்லா வாழ்ந்து அது ஒரு நிலைமை ஆயிட்டு அதுக்கு பிறகு இவர் போனவர் தான். அப்போ லானல்லாஹுல் முஹல்லில் வல் முஹல்லலஹு சப். இதுல ஒரே ஒரு கருத்து முரண்பாடு இருக்கு இந்த ஹதீஸ்ல, மௌகூஃபா மர்ஃபூவாண்டு ரசூல்லாங்க சொன்னதா அலிலாங்க சொன்னதான்னு ஒரு கருத்து முரண்பாடு இருக்கு. ஆனா மௌகூஃபாக இருந்தாலும் இது மர்ஃபூ தான். ஏன்னா ஏன்னா அல்லாஹ் தஆலா சபிக்கிறான்றது அலி ரலியல்லாஹு அன்ஹு எப்படி தெரியும்? அப்ப ஹுக்மன் மர்ஃபூ, ஹுக்மன் சட்ட ரீதியா மர்ஃபூ, சட்ட ரீதியா இது ரசூல்லாங்க சொன்னதா தான் வருது. சிலது சஹாபாக்கள் சொன்னதா வரும், ஆனா சட்ட ரீதியா ரசூல்லாங்க சொன்னதாக தான் நம்ம என்ன செய்யணும், கருதணும் அப்படின்னு இருக்கு. அந்த மாதிரி ஒன்று சப்ஜெக்ட் இது. அடுத்தது அப்ப நிக்காஹு தஹ்லீல் வந்து நேரடியா எங்களுக்கு என்ன முரண் அப்படின்றத என்ன செய்து காட்டுது. சரி, இது போல அதாவது சில நிபந்தனைகள், முரணான நிபந்தனைகளை நம்ம அக்கத்தில் என்ன செய்யக்கூடாது, போடக்கூடாது. முரணான நிபந்தனைகள் போட்டால் அது வந்து அந்த நிபந்தனைகள் செல்லாது. அது நூறு நிபந்தனைகளாக இருந்தாலும் சரி. இன்காடத் மிஅத்த ஷர்த், எப்படி நூறு நிபந்தனைகளாக இருந்தாலும் செல்லாது.
அப்படின்னா அக்குது என்ன செய்யும்? நீங்க இந்த முரணான நிபந்தனை போட்டாலும் சரி போடாட்டியும் சரி என்ன அந்த நிபந்தனை செல்லாது அப்படின்னு அர்த்தம். இதுதான் அதாவது முரணான நிபந்தனைகள் அப்படின்னு நம்ம படிக்கக்கூடிய விஷயங்கள் அக்குதுடைய நிக்காஹ்ல. அப்ப நம்ம இதுல பார்த்ததுல அந்த அக்குதுக்கண்டு ஷுரூத்துல் லாசிம் அல்லது அந்த அக்குது வந்து என்னது அதை அதை இக்திலாவாகக்கூடிய அந்த அக்குது செஞ்சாலே அதனால வரக்கூடிய நிபந்தனைகள் என்று அதை சொல்லிட்டோம். அதல்லாம அக்குதுடைய மஜ்லிஸுக்கு முன்னால பிந்தி அக்குதுடைய நேரத்துல இதை பத்தி நம்ம பேசிட்டோம். அடுத்தது என்னன்னு சொன்னா அக்குதுக்கு முரணான நிபந்தனைகளை வச்சா அது இல்லாத மாதிரி தான், அந்த நிபந்தனைகள் இல்லாத மாதிரி தான், அது haram தான் புரிஞ்சுக்கணும். இப்போ முத்தா ஒருவர் வந்து உன்னை நான் ஒரு மாசத்துல தலாக் பண்றேன் ஒரு மகர் கொடுத்து முடிக்கிறாரு. அவர் அந்த திருமணத்தை தொடர்ந்து இருக்கலாமாண்டா இருக்கலாம். எதை அந்த நிபந்தனை செல்லாது, அந்த நிபந்தனை செல்லாது என்ற அடிப்படையில் அவர் வாழ்ந்துட்டு என்ன செய்யலாம் போகலாம். ஏன்னா திருமணம் தான் அது. அப்போ அந்த அடிப்படையில் என்ன செய்யலாம் அது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த பகுதியாக வந்து இதுக்கு அதாவது என்ன மேலதிகமாக வைக்கக்கூடிய நிபந்தனைகள் அல்லது இணைப்பாக வைக்கக்கூடிய நிபந்தனை சம்பந்தமா பார்ப்போம். ஹதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.